உன்னை நினைவு கூற முடியும். நீ இதெல்லாம் செய்யாம இந்த சிலுவையில மரண தருவாயில நீ வந்து இதெல்லாம் கேட்கிறிய அப்படின்னு அவர் சொல்லல. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு. அவன் கேட்கிறான், அவர் கொடுக்கிறார். உன்னுடைய ராஜ்யத்துல வரும்போது என்னை நினைவு கூறும். அவ்வளவுதான் நம்மளுடைய ரட்சிப்பு, இதேதான், இவ்வளவுதான். நீர் ஆண்டவர்னு நான் உன்னை விசுவாசிக்கிறேன், நீர் தான் தேவனுடைய குமாரன்னு நான் விசுவாசிக்கிறேன், என் பாவங்களை நீர் சுமந்தீர் என்று விசுவாசிக்கிறேன், என்னை உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது நினைவு கொள்ளும். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன் இல்லையா? அவன் கேட்கிறான், இவர் கொடுக்கிறார். அவனுக்கு இல்லை என்று மறுப்பு சொல்லாமல் அவர் கொடுக்கிறார். அவர் நல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு நாம கேட்கும் போதும் ஒரு நாளும் அவர் இல்லைன்னு சொல்வதே கிடையாது. ஏன்னா சிலுவையிலேயே எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு வைத்து விட்டார். இன்றைக்கு நீங்க கேட்கும் போது தைரியமா கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம். அவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டாரு. நாற்பத்தி மூணு, உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்ருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். பிரமாணம் சொல்லுது, உனக்கு அடுத்தவனை சிநேகி, உன் சத்ருவை பகை அப்படின்னு. ஆனா கிறிஸ்து என்ன சொல்றாரு? உன் சத்ரு உங்கள் சத்ருக்களை சிநேகியுங்கள். எப்படி சத்ருவை சிநேகிக்க முடியும்? இவர் எப்படி சிநேகித்தார்? நம்ம ஒவ்வொன்றும் நினைக்கும் போது அவர் எப்படி செய்தார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதை தியானித்து நாமும் அதை போல செய்யணும்னு நினைக்கணும். உங்களுக்கு விரோதமா செயல்படுபவர்களை எப்படி சிநேகிப்பீர்கள்? இயேசு எப்படி சிநேகித்தார்? மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு பாப்போமா? என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்துவிட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். யார் வர்றது? முப்பது வெள்ளி காசுக்கு ஆசைப்பட்டு இயேசுவை காட்டி கொடுக்கிற யூதாஸ் காரியோத் அங்க வந்திருக்கிறான். அதான் சொல்றாரு, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்துவிட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்று தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார். அப்போ தன்னை காட்டி கொடுக்கிறான்னு சொன்னா அவன் யாராதான் இருக்க முடியும்? அவன் சத்ருவா தான் இருக்க முடியும் இல்லையா? இயேசுவோடு கூட இத்தனை வருட காலமாக கூடவே இருந்தவன் அவரையே காட்டி கொடுக்கிறான்னு சொன்னா அப்ப அவன் இயேசுவுக்கு சத்ருவா இருக்கிறான். அவன் வந்து போர் சேவகர்களை கூட்டிட்டு வந்து இயேசுவை காண்பித்து கொடுக்குறான். அப்போ இயேசு என்ன சொல்றாரு வாசிப்போம். ஐம்பதாம் வசனம். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள்.
அவர் என்ன கேட்கிறாரு? அவன் வந்து அவர் எப்படி காட்டி கொடுத்தான்? முத்தம் செய்து காட்டி கொடுத்தான் இல்லையா? அப்போ அவர் என்ன கேட்கிறாரு? சிநேகிதனே அப்படின்னு அழைக்கிறாரு. அவனை எப்படி அழைக்கிறார்? சிநேகிதனே. அவனுடைய இருதயம் எப்படி நொறுக்கப்பட்டிருக்கும் பாருங்க. நான் இவரை சத்ருவா நினைச்சு இவரை காட்டி கொடுத்தேன், இவர் என்னை சிநேகிக்கிறார், இவர் என்னை சிநேகிதனேன்னு அழைக்கிறார். ஒரு ஃப்ரெண்டு, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்களுக்கு உங்களை வந்து யார்கிட்டயாவது காட்டி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். இத்தனை வருஷமா என் கூடவே இருந்தானே, என் மே என் மேல இவ்வளவு அன்பா இருந்தானே, இவன் நம்மளை காட்டி கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி எவ்வளவு வேதனையா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட வேதனை இயேசுவுக்கு இருந்திருக்கும்ல. ஆனாலும் அவர் நீ என் ஃப்ரெண்டே இல்லை போடா, என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொன்னாரா? இல்ல, சிநேகிதனே என்று அழைக்கிறார். அவனுடைய இருதயம் நொறுங்கி இருக்கும் அந்த இடத்துல. அவனை பொறுமையோடு எதிர்கொள்கிறார். நமக்கு விரோதமா யாராவது ஏதாவது செய்தாட்டாங்க செய்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம இப்படி அவங்கள நேசிப்போமா? நம்மளால சொல்ல முடியுமா? சொல்லணும். அதுதான் கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ள இருக்கிறதா அர்த்தம். நாம அவர் செய்யறத செய்தாதான் கிறிஸ்துவுக்கு நம்ம சீஷர்களா இருப்போம். அப்பொழுதுதான் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும். அப்பொழுதுதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்து வாசம் செய்வார்கள். அப்போதுதான் நம்மளுடைய சந்தோஷம் நிறைவா இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்ம செய்யணும்.